ஒரு வீட்டில் ஒரு கணவர் சோஃபாவில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறார். அப்போ ஒரு பிச்சைக்காரர் வரார். மனைவி என்ன பண்றாங்க, ஒரு 5 இட்லி எடுத்துட்டு போய் கொடுக்க போறாங்க. உடனே இந்த கணவர், ஏய் நில்லு, அவனுக்கு கை கால் நல்லா தான் இருக்கு, சொந்தமாக எங்காவது வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டியதானே, பிச்சை எடுக்கிறான், நீ போய் கொடுத்து சப்போர்ட் பண்ற, உள்ள போடி அப்படிங்கிறார். இந்த மனைவி, எங்க நம்மகிட்ட கோடிக்கணக்காக பணம் இருக்குங்க, ஒரு 5 இட்லி கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடும், கொடுக்கலாங்க அப்படிங்கிறாங்க. கொடுக்காதே அப்படிங்கிறாங்க. ஹஸ்பண்டு கொடுக்க வேண்டாம்னு சொல்றாரு. மனைவி அந்த 5 இட்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. பிச்சைக்காரர் இப்ப தருவாரா மாட்டாரா நின்று இருக்கிறார். கணவர் பிச்சை கொடுப்பது தப்புங்கிறார், மனைவி பிச்சை கொடுக்கறது ரைட்டு கொடுக்கலாங்கிறாங்க. முரண்பாடு, மாறுபட்ட கருத்து. இப்ப சொல்லுங்க, கணவர் நல்லவரா மனைவி நல்லவங்களா அப்படின்னு கேட்டா பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம்? பொதுவா ஜென்ரலா கணவர் மோசமான ஆளுங்க, பிச்சை கொடுக்க மாட்டேங்கிறாரு, மனைவி தங்கமானவங்க அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது, புரிஞ்சு. இப்படிதான் நம்ம ஏமாந்துட்டு இருக்கிறோம். ஒருத்தர் செய்யும் ஒரே ஒரு செயலை மட்டும் வைத்து அவர் நல்லவர் கெட்டவர் என்று முடிவு செய்ய முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை இந்த கணவர் ரொம்ப நல்லவரா இருப்பார், இவர் ஒரு கொள்கை வச்சிருக்கிறார், பிச்சைக்காரங்களுக்கு பிச்சை கொடுக்கறது இல்லை, அதுக்காகவெல்லாம் கெட்டவர் என்று சொல்லிவிட முடியாது. இந்த மனைவி இது ஒண்ணு மட்டும் தான் நல்ல காரியம் பண்ணுவாங்க, மற்ற எல்லாம் அராஜகம் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கல, அதுக்காக நல்லவங்கன்னு சொல்லிட முடியுமா? இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு புரிய வைக்கிற ஒரே ஒரு சம்பவத்தை வைத்து, ஒரு சிறிய வீடியோவை பார்த்து, ஒரே ஒரு ஆடியோவை கேட்டு, ஒருவர் சம்பந்தமான ஒரே ஒரு விஷயத்தை கேட்டு அவர் நல்லவர் கெட்டவர் என்று முடிவு செய்யாதீர்கள். முன்னாலையும் பார்க்கணும், பின்னாலையும் பார்க்கணும், மொத்தமா பார்க்கணுங்க. நம்மளாம் இப்ப என்ன பண்றோம்னா, அடுத்தவங்க செயல் ஒரே ஒரு செயலை வைத்து உடனே முத்திரை குத்திடுறோம், கெட்டவருங்க நல்லவருங்க. அப்படி கிடையாதுங்க.